தீர்ப்பின் அடையாளமாகும் ஒளி. அவைகளெல்லாம் கடிந்து கொள்ளப்பட்டு வெளிச்சத்தினால் வெளியரங்கமாகும். வெளியரங்கமாயிருக்கிறதெல்லாம் வெளிச்சமாயிருக்கிறது. எபேசியர் 5:13. உலகிலேயே ஆழமான கடல் பகுதி மரியானா ட்ரென்ச் என்னும் கடல் பகுதி ஆகும். இங்கு வாழும் மீன்களுக்கு கண் பார்வை இருப்பதில்லை. பிறக்கும்போது கண் பார்வையுடன் பிறக்கும் இந்த சிறு மீன்கள் மிகவும் காருளான பகுதியில் வாழ்வதால் நாளடைவில் அவை பார்வையற்றவையாக மாறிவிடுகின்றன. இறைச்சாயலில் படைக்கப்பட்ட மனிதன் அலகையின் பிடியில் மாட்டிக்கொண்ட போது உள்ளான மனுஷனின் பார்வை இழந்து ஆன்மீக வாழ்வில் பார்வை இழந்தவராக மாறிவிட்டார். இப்படிப்பட்ட மனிதர்களை மீட்க ஒளியாக வந்தவர் இயேசு கிறிஸ்து. இவர் காரில் இருக்கும் ஜனங்களை மீட்க பேரொளியாக வந்தவர். இவரை ஏற்றுக்கொள்பவர் ஒளியின் தன்மையை வெளிப்படுத்தும் பிள்ளைகளாக மாற்றப்படுகின்றனர். இந்த ஒளியின் தன்மையை பெற்றவர்கள் கனியற்ற அந்தகார கிரியைகளுக்கு உடன்படாமல் அவைகளை கடிந்து கொள்ள வேண்டும் என தூய பவுலார் எபேசு திருச்சபைக்கு எழுதுகின்றார். பிறரை தன்னை போல அன்பு காட்டிட தவறுவதும், ஏற்றத்தாழ்வு மிகுந்த சமூகத்தை உருவாக்குவதும், நீதி அமைதிக்கு எதிராய் செயல்படுவதும் போன்ற தன்மைகளை மாற்றிட முயல வேண்டும். உலகத்தில் வந்த ஒளி தீர்ப்பின் அடையாளமாகும். ஏன் இந்த தீர்ப்பு என பார்க்கும்போது யோவான் 3:19 ஒளியானது உலகிலே வந்திருந்தும் மனுஷருடைய கிரியைகள் பொல்லாதவைகளாய் இருக்கிறபடியினால் அவர்கள் ஒளியை பார்க்கிலும் இருளை விரும்புகிறதே அந்த ஆக்கினை தீர்ப்புக்கு காரணமாய் இருக்கிறது என திருமறை சொல்லுகிறது. எனவே ஒளியாம் இயேசுவிடம் மறைக்காமல் நம்மிடம் மறைந்துள்ள இருளின் காரணிகளாகிய அசுத்தம், பாவம், அநீதி, பொய் இவற்றை அறிக்கை செய்து விட்டுவிட தீர்மானித்து வெளிச்சத்தின் காரணிகளாகிய நீதி, பரிசுத்தம், தூய வாழ்வு உண்மையால் நிரப்பப்பட்டு வாழ தூய ஆவியரின் துணையை வேண்டுவோம். ஆண்டவர் ஆக்கினை தீர்ப்பிலிருந்து நம்மை தப்புவித்து பரமானந்த பரலோக வாழ்வை அருள்வாராக. ஜெபம். தீமை செய்தவருக்கும் நன்மை செய்திட கற்றுத்தரும் இறையே, பிறரை தீர்ப்பிடுவதை தவிர்த்து நாங்கள் எங்களை உணர்ந்திடவும் திருந்தி வாழ்ந்திடவும் உதவி செய்யும். ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.